அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, குர்ஆனிடம் கேளுங்கள் என்ற நிகழ்ச்சியை நாம் தொடர்ந்து கவனித்துக் கொண்டு வருகின்றோம். அந்த நிகழ்ச்சியின் வரிசையில் இன்று மனிதன் இறந்து போன பின்பு மீண்டும் எழுப்பப்படுவானா என்ற கேள்விக்குண்டான குர்ஆனின் பதிலை நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்று உலகத்தில் இருக்கக்கூடிய அதிகமான மனிதர்கள், பெரிய அறிவாளிகளாக இருக்கட்டும், பெரிய சிந்தனையாளர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் எல்லா மனிதனும் சொல்லக்கூடிய கேள்வி என்னவென்று சொன்னால், நாம் இறந்து விட்ட பின்பு, மண்ணோடு மண்ணாகிவிட்ட பின்பு நாம் மீண்டும் எழுப்பப்படுவது சாத்தியம் இல்லை என்பதாக அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால், கண்ணுக்கு முன்னால் பார்க்கின்றார்கள், ஒரு மனிதன் இறந்து போகின்றான், மண்ணோடு மண்ணாகி போகின்றான், அவனுடைய விஷயங்கள் அனைத்தும் முடிந்து விட்டது என்பதாக அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உண்மை என்னவென்று சொன்னால், குர்ஆன் மிக தெளிவாக சொல்கின்றது, வَضَرَبَ لَنَا مَثَلًا وَنَسِيَ خَلْقَهُ قَالَ مَن يُحْيِي الْعِظَامَ وَهِيَ رَمِيمٌ. மேலும் அவன் நமக்கு ஓமை பொருத்துகின்றான், அதனால்தான் படைக்கப்பட்ட விதத்தை மறந்து விடுகின்றான். மக்கி போய் விட்ட நிலையில் உள்ள இந்த எலும்புகளை உயிர்ப்பிப்பவன் யார் என்று கேட்கின்றான். அப்போ அல்லாஹு தஆலா மீண்டும் நமக்கு கேட்கின்றான், நாம் இறந்து விட்ட பின்பு, மக்கிவிட்ட பின்பு, நம்முடைய எலும்புகள் எல்லாம் அடையாளம் தெரியாமல் உரு தெரியாமல் ஆகிவிட்ட பின்பு மீண்டும் எழுப்பப்படுவோமா என்பதாக அவன் கேள்வி கேட்கின்றான். எதற்காக இந்த கேள்வி கேட்கின்றான் என்று சொன்னால், அவன் மீண்டும் எழுப்பப்பட மாட்டோம் என்பதாக எண்ணிக்கொண்டிருக்கின்றான். இறைவனையே அவன் சாடுகின்றான், தன்னை படைத்த இறைவனையே அவன் சாடுகின்றான், கடும் சொல்லால் சொல்கின்றான். மீண்டும் இறைவன் எப்படி என்னை எழுப்புவான் என்பதாக இறைவன் கோபப்படக்கூடிய வார்த்தையை அவன் பயன்படுத்துகின்றான். அவன் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அவனுடைய குறுகிய எண்ணத்தை இது காட்டுகின்றது. இறைவனுடைய வல்லமை, அல்லாஹுடைய வல்லமை, அல்லாஹுடைய தன்மைகளை அவன் விளங்கியிருந்தால், ஷையின் கதீர், அனைத்தும் சக்தி பெற்றவன் என்பதை அவன் புரிந்திருந்தால் இந்த கேள்வி அவனுக்கு வந்தே இருக்காது. ஆகவே மனிதனுடைய குறுகிய எண்ணத்தை இது காட்டுகின்றது. அவன் தன்னை படைத்த இறைவனை மறந்துவிட்டு இந்த கேள்வி எழுப்புகின்றான். எந்த ஒரு பொருளும் அழியக்கூடியதுதான், ஆனால் அந்த பொருளை மீண்டும் உருவாக்கக்கூடிய, அந்த பொருளை மீண்டும் படைக்கக்கூடிய சக்தி நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹுக்கு உண்டு என்பதை இந்த மனித சமுதாயம் மறந்துவிடக்கூடாது. ஆம், நாம் கண்ணுக்கு முன்னால் பார்க்கின்றோம், ஒரு சிறிய நெல்லை நாம் மண்ணிலே புதைத்து வைக்கின்றோம். அந்த நெல் மண்ணோடு மண்ணாகி மக்கி போய் விடுவதில்லை, மாறாக அதன் மூலமாக பல கதிர்கள் வருவதை நம்மால் பார்க்க முடிகின்றது. ஆக இப்படி சாதாரணமான நெல், உயிரற்ற அந்த நெல்லுக்கு அந்த உயிர் வந்து கொண்டிருக்கும் போது உயிரை கொடுக்கின்றான் அல்லாஹ். அல்லாஹ் நம்மை படைத்திருக்கின்றான், மீண்டும் நம்மை எழுப்புவது அவனுக்கு சிரமமான காரியம் அல்ல என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த வசனத்துடைய பின்னணியை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், அல்லாஹுடைய தூதரிடத்திலே இறை நம்பிக்கை இல்லாத இரண்டு மனிதர்கள் வருகின்றார்கள். வந்து கேட்கின்றார்கள், முகம்மதே, என் கையில் இருக்கக்கூடிய இந்த எலும்பு துண்டை பாருங்கள் என்பதாக சொல்கின்றார்கள். அல்லாஹுடைய தூதர் பார்க்கின்றார்கள், அந்த கையிலே, அவருடைய கையிலே, அந்த இருவருடைய கையிலும் மக்கி போன எலும்பு துண்டுகள் இருந்து கொண்டிருக்கின்றன.
அந்த எலும்பு துண்டை அல்லாஹுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னால் அப்படியே பறக்க விடுகின்றார்கள். அந்த எலும்பு துண்டுகள் மக்கி போனதன் காரணமாக அப்படியே பறந்து கொண்டிருக்கின்றது. இப்போது கேட்கின்றார்கள், முகம்மதே, இதை மீண்டும் அல்லாஹ் உயிர் கொடுத்து எழுப்புவானா? இந்த எலும்பு துண்டு யாருக்கு உரியதோ அந்த மனிதனை அல்லாஹ் மீண்டும் எழுப்புவானா என்ற கேள்வியை கேட்கின்றார்கள். இதை பார்த்தவுடன் நபிகள் நாயகம் சொன்னார்கள், ஆம், இந்த எலும்பு யாருக்குரியதோ அவரை மீண்டும் எழுப்புவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதற்கு பின்னணியாகத்தான் இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்குகின்றான். அவர்கள் கேட்கின்றார்கள், மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோமா என்பதாக அவர்கள் கேட்கின்றார்கள் என்பதாக அல்லாஹு தாலா அந்த கேள்வியை நாம் கேட்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. மேலும் அதற்கு அல்லாஹ் பதில் சொல்கின்றான், குல், நபியை நீங்கள் சொல்லுங்கள், யுஹ்யி ஹல்லதி அன்ஷாஹா அவ்வல மர்ரா வஹுவ பிகுல்லி ஹல்கின் அலீம். எவன் அவற்றை முதலிலே படைத்தானோ அவனே அவற்றை மீண்டும் உயிர்ப்பிக்க வைப்பான். எவன் முதன் முதலாக அந்த எலும்பை படைத்தானோ, அந்த எலும்புக்கு உயிர் கொடுத்தானோ, அந்த எலும்பை நடமாட வைத்தானோ, அந்த எலும்பை உலகத்திலே வாழ வைத்தானோ, அதே இறைவன் தான் மீண்டும் அதற்கு உயிர் கொடுப்பான் என்பதை நீங்கள் சொல்லுங்கள். காரணம், ஒவ்வொரு படைப்பின் மீதும் நுட்பம் கொண்டவனாக, ஒவ்வொரு படைப்பின் மீதும் ஒவ்வொன்றையும் நன்கறிவனாக அல்லாஹ் இருந்து கொண்டிருக்கிறான் என்ற பதிலை நபியை நீங்கள் சொல்லுங்கள் என்பதாக தம்முடைய தூதருக்கு அல்லாஹு தஆலா கற்றுத் தருகின்றான். ஆக அந்த இரண்டு மனிதரிடத்திலும் நபிகள் நாயகம் அவர்கள் இதே செய்தியை சொன்னார்கள். ஆம், மீண்டும் அந்த உயிர் கொடுத்து எழுப்பப்படும் என்பதாக சொன்னார்கள் என்ற செய்தியை நாம் ஹதீஸிலே பார்க்க முடிகின்றது. இன்னொரு சம்பவத்தை தம்முடைய தோழர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஒரு காலத்திலே ஒரு மனிதர் இருந்து கொண்டிருந்தார். அந்த மனிதர் இறக்கும் தருவாயிலே தம்முடைய பிள்ளைகளை அழைக்கின்றார். நான் இறந்து விட்ட பின்பு என்னை நீங்கள் தயவு செய்து புதைத்து விட வேண்டாம், என்னை எரித்து விடுங்கள். அவர்களுடைய பிள்ளைகள்லாம் ஆச்சரியமாக, தந்தையை ஏன் அப்படி சொல்கின்றீர்கள்? நான் சொல்வதை நீங்கள் செய்யுங்கள். நான் இறந்து விட்ட பின்பு என்னை எரித்து விடுங்கள். எரித்து விட்ட பின்பு அந்த சாம்பலை இருக்கக்கூடிய அனைத்து நதிகளிலும் அனைத்து கடல்களிலும் நீங்கள் கலக்கி விடுங்கள் என்பதாக சொல்கின்றார். அதே போன்று அந்த மனிதர் இறந்து போகின்றார், எரிக்கப்படுகின்றது. அந்த சாம்பலை அருகில் இருக்கக்கூடிய கடல்களிலும் நதிகளிலும் கலக்கப்படுகின்றது. மீண்டும் அந்த மனிதர் மறுமை நாளில் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவார். நபிகள் நாயகம் சொன்னார்கள், அந்த மனிதர் எழுப்பப்பட்டு அவரிடம் விசாரிக்கப்படும், ஏன் நீங்கள் இவ்வாறு செய்தீர்கள்? உடனே அந்த மனிதர் சொல்வார், யா அல்லாஹ், நான் இறந்து போன மக்களை அடக்கம் செய்யக்கூடிய அந்த மண்ணறையில் நான் வேலை செய்து கொண்டிருக்கின்றேன். இப்படி இறந்து போன பின்பு, மண்ணோடு மண்ணாகிவிட்ட பின்பு மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவாய். ஆனால் என்னை எரித்து விட்டால், என்னை சாம்பலாக்கி விட்டால், நான் உன்னிடத்திலே உன்னுடைய கேள்விக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது என்பதாக நான் தவறாக எண்ணிக்கொண்டேன். இறைவா, என்னை மன்னித்துக்கொள் என்பதாக அவர் அல்லாஹ்விடம் மன்றாடுகின்றார். அல்லாஹ் அவரை மன்னிக்கின்றார். இப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை தம்முடைய சஹாபாக்களுக்கு சொல்லி காட்டினார்கள். அந்த மனிதர் செய்யக்கூடிய செயல் அந்த மனிதருடைய மக்கள் மனிதர் அந்த மனிதரின் உள்ளத்திலே இறையச்சத்தை உண்டாக்கியது, அந்த மனிதருக்கு அல்லாஹ்வுடைய பயத்தை ஏற்படுத்தியது. இதன் காரணமாக இப்படி செய்து கொண்டார் என்பதை அல்லாஹ் அறிந்து கொண்டான்.
அது மட்டுமல்லாமல் அல்லாஹ் அவரை மன்னித்தான் என்பதாக நபிகள் நாயகம் சொன்னார்கள். ஆக இந்த மனிதனுக்கு கிடைத்த ஒரு அற்புதமான வாய்ப்பை பாருங்கள். அவர் தவறு செய்திருந்தாலும் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டிருந்தார். அல்லாஹோட மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் மன்னித்தான். ஆக அந்த அடிப்படையில் நாம் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்பட மாட்டோம் என்பதாக தவறான சிந்தனை நம்முடைய உள்ளத்தில் இருந்தால் அதை களைந்துவிட்டு, எந்த இறைவன் நம்மை முதலிலே படைத்தானோ அதே இறைவன் நம்மை மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்புவான், கேள்வி கேட்பான், விசாரிப்பான். நமக்கு தண்டனையும் கூலியும் உண்டு என்பதை விளங்கி நல்ல வழியிலே செயல்படக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.